அனைவருக்கும் வணக்கம். அது சட்டங்களாகட்டும் திட்டங்களாகட்டும் எல்லாம் மக்களுக்காக தான், மக்களுக்கு பயன்படுறதுக்காக தான் அரசாங்கங்கள், மத்திய அரசாங்கமாக இருந்தாலும் மாநில அரசாங்கமாக இருந்தாலும் சட்டங்களும் திட்டங்களும் போடுறது வழக்கம். அந்த வகையில் ஒரு திட்டம் வந்து வருது, அது வந்து மக்களுக்கு வந்து பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னு நினச்சாக்க அந்த திட்டத்தை வந்து கைவிடுறது தான் சிறப்பாக இருக்கும். அந்த வகையில் வந்து அரிட்டம்பட்டியில் வந்து அந்த டங்ஸ்டன் வந்து திட்டம் கொண்டு வர்றதாக மக்கள் நிறைய போராடினாங்க. அந்த போராட்டத்துக்கு வெற்றி கிடைத்த வகையில் வந்து மத்திய அரசாங்கம் அந்த திட்டத்தை வந்து கைவிடுவதாக சொல்லிக்கிறது சொல்லிவிட்டது. அதே நேரத்தில் வந்து அவங்க வந்து முறையாக அந்த கெசட் என்று சொல்லக்கூடிய அரசு நாளிதழில் அதை வெளியிட்டு மக்களுக்குன்னு தெளிவுபடுத்த வேண்டும் என்பது தான் செய்தியாக நான் கருதுகிறேன். அதே போல் வந்து எந்த திட்டங்களாக இருந்தாலும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை மக்களுடைய கருத்தை, அவருடைய உணர்வை புரிந்து கொண்டு அதன் பிறகு வந்து செயலில் இறங்குவது சால சிறந்ததாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.